ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பிராய்லர் சிக்கனை வச்சு தான் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பிராய்லர் சிக்கனில் சிக்கன் சிந்தாமணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுக்கு நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதனால நாங்கள் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கோம். முதல்ல ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் அதில் நூறு எம்எல் ஆயிலை ஊற்றிக்கிறேன். இதில் ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் இந்த கிரே இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு கட்டி பூண்டை நான் உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இது வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ வரமிளகாய் போட்டுக்கிறோம். வரமிளகாய் எவ்வளோ போடணுன்றது கிடையாது, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் எங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லாவே வணங்கணும். எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு வணங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிக்கலாம். ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ கறிக்கு முக்கால் கிலோ சின்ன வெங்காயத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டு தான். வெங்காயம் சின்ன சின்னதாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்குறதுக்கு நான் வந்து பாதி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் பாதி உப்புனா ஏன்னா முழுசாக இந்த டிஷ்க்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கல, பாதி உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு வணக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு, அதாவது பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இதில் நான் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இந்த வரமிளகா, வெங்காயம், இந்த சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், அதுக்காக நல்லா வணக்கிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மீதி உப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வரைக்குமே வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சு வணக்கிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஓகே, இப்போ இந்த தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம்னா பார்த்திங்களா தானாக தண்ணி விட்டுருக்கு. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ எடுத்து பார்த்தோம்னா தண்ணி எவ்வளோ தண்ணி, நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற கிடையாது. சிக்கனில் இருந்த தண்ணி தான். திருப்பி மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு இருபது நிமிஷமாக லோ ஃப்ளேமில் வச்சு இருக்கட்டும். இப்போ இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் நல்லா ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. லைட்டான தண்ணி தான் இருக்குது. அவ்வளோதான். இப்போ இது நல்லா இது பண்ணதுக்கப்புறம் வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா இந்த ஸ்டேஜில். இப்போ நம்மளுக்கு பிராய்லர் சிக்கனில் சிக்கன் சிந்தாமணி ரெடி. இது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு டிஷ்ஷுமே தேவையில்லை, இதுவே ஒரு டிஷ்ஷாக தான் சாப்பிட்டுக்கலாம். நம்ம வெறும் சிக்கனை மட்டுமே நம்ம சாப்பிட்லாம். ஒருத்தர் ஒரு கிலோ வரைக்கும் கூட சாப்பிட்லாம். சூப்பராகவே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay friends, bye.